வெயில் காலம் சுட்டெரிக்கிற நேரத்தில் எப்பவும் போல் நம்முடைய முழு சக்தியோ இல்லை பாதி சக்திக்கு கூட எக்ஸசைஸ், அதாவது உடற்பயிற்சி, வாக்கிங், நடைப்பயணம், நெடுதூர நடைப்பயணம், அதுக்கப்புறம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, நம்முடைய ரெகுலராக நம்ம பண்ணுற ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி, விளையாட்டு விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே நாம் அந்த அளவுக்கு முழு சக்தியோடையோ இல்லை பாதி சக்தி வரைக்கும் கூட செய்யாமல் நம்முடைய உடம்பை பாதுகாத்துக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் உடம்புல இருக்க நீர் அம்சத்தை நம்ம தக்க வச்சுக்கணும். அதனால் நம்முடைய சக்திக்கு கால் பங்கு வர நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. இது பெரும்பாலானோருக்கு பொருந்தும். நீங்கள் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஏசி இருந்தாலும் சரி, ஏசி இருக்கிற என்விரான்மெண்ட்டில் நீங்கள் விளையாண்டாலும் சரி, இந்த ரூல் பொருந்தும். இதை நம்ம மனசில் கவனமாக வச்சுக்கணும். அதனால் நீங்கள் இந்த விஷயத்தில் உங்களுடைய சக்திக்கு மீறி எக்ஸர்ட் பண்ணி சாகசம் இது போன்ற விஷயங்கள் நீங்கள் உங்களுடைய சக்தி என்னவோ அதில் ஒரு பாதி சக்திக்கும் கம்மியாக தான் நீங்கள் ஃபிசிக்கலாக உங்கள் உடம்பை ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை செய்யணும் இந்த சீசனில்.